அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது இந்த மாதம், அதாவது மே மாதத்துக்கான மைத்ரேய முகூர்த்தம் நாள் மற்றும் நேரம் என்னென்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய சேனலை யார் ஒருத்தவங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட அற்புதமான பலன்கள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க முன்னாடிக்கும் இப்ப இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல அந்த குறிப்பிட்ட நேரத்துல பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில சில பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு பெண்கள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய கணவர் தங்களுடைய கை செலவுக்கு எதுவுமே பணம் தரதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பெண்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்பெல்லாம் என்கிட்ட கொஞ்சம் காசு கையில இருக்குது, நான் முன்னாடிலாம் வந்துச்சுன்னா ஒரு பூ வாங்குறதுக்கு கூட என்னுடைய கணவரை தான் நான் எதிர்பார்க்கணும், ஆனா இப்ப என் கையில காசு என் கணவர் தர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒருத்தவங்க கிட்ட பணம் கையில புழங்குது அப்படின்னாலே அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஸோ இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரத்யேகமாக கடன் சுமையை தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு முகூர்த்தம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல இந்த முகூர்த்தத்துல நாங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாமா, இல்ல நகை எடுக்கலாமா, நகைச்சீட்டு கட்ட ஆரம்பிக்கலாமா, ஆர்டி போடலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. இதற்கும் அதற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. வெறும் கடன் சுமையை தீர்ப்பதற்கு மட்டுமே இது பயன்படுத்தப்படுகிறது. நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகம், ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்றீங்க, நாங்கள் எதை ஃபாலோ பண்றது அப்படின்னு கேட்குறீங்க. நம்முடைய சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்ல பலன் இருக்கும் பட்சத்தில் நீங்க நம்ம நேரத்தையே ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அடுத்தது இதை எப்படி கணிக்கிறாங்க, நாங்கள் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவங்க நீங்கள் இதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட லக்னமும் நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது, குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்ந்து வரும்போது, அத மாதிரி அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வரும்போது, அதிலும் இந்த ரெண்டு அமைப்புகள் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை வந்துச்சுன்னா டாப்பா அட்டகாசமான ரிசல்ட் தருங்க. இந்த மாதம் மே மாதத்துல 2 நாட்கள் இருக்குது. ஒன்று வந்து செவ்வாய்க்கிழமையில வருது, இன்னும் ஒன்று ஞாயிற்றுக்கிழமையில வருது. செவ்வாய்க்கிழமையில வருதுதான் முதல் முகூர்த்தம். ஸோ இப்பவே வந்து நீங்க உங்க மொபைலை ரிமைண்டர் செட் பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாவது ஸ்டிக்கி நோட் மாதிரி எழுதி நீங்க எங்க அடிக்கடி பார்ப்பீங்களோ அங்க வந்து ஒட்டி வச்சிடுங்க. ஏன்னா அதை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மாசத்துல அதை ஒன்று மட்டும் செஞ்சீங்கனாலே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரி, இதை வந்து பார்க்க போறதுக்கு முன்பு நாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. கவரை வந்து உங்க பூஜை ரூம்ல வைக்க வேண்டாங்க. உங்க பீரோல வந்து துணிகளுக்கு இடையில இந்த நீங்கள் கவரை வச்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கவர் நாங்கள் பயன்படுத்தணுமா? கிடையவே கிடையாது. ஒரு கடனுக்காக ஒரு கவர் எடுத்து வச்சிங்கன்னா அந்த கடன் தீரற வரைக்கும் அதே கவரில் நீங்கள் பணத்தை சேர்த்து வச்சுட்டு வரலாம். பணம் சேர்க்கக்கூடிய அந்த கவர் வந்து ரொம்ப பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கணும். இப்போ கார்னர்லாம் கிழிஞ்சு போய் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் புது கவர் மாற்றிடுறது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இப்போ வாங்க நம்ம நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போது முதல் முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13/5/2025 செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்து வருகின்றது. ஏன்னா 12/5/2025 வந்து சித்திரை பௌர்ணமி. இந்த செவ்வாய்க்கிழமையில் முகூர்த்த நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:29 மணி முதல், அதாவது மாலை 6:29 PM to 8:40 PM. விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். மொத்தமாக இந்த முகூர்த்தத்தோட டியூரேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 131 நிமிடங்கள் வருது. அதாவது கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே வருது. இதில் மையப்பகுதி தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பணத்தை எடுத்து நம்ம கவரில் வைக்கணும். ஏன்னா மையப்பகுதியை நம்ம பயன்படுத்தும் பொழுது பலன்கள் இன்னும் நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மையப்பகுதி நேரம் 7:12 மணி முதல் 7:55 மணி வரை. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டாவது முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையிலே வருதுங்க. 3:19 மணி முதல் 5:06 மணி வரை, 3:19 AM to 5:06 AM. மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த முகூர்த்தத்தோட நேர அளவு பார்த்தீங்கன்னா 107 நிமிடங்கள். ஸோ இதில் மையப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:54 மணி முதல் 4:29 மணி வரை. ஸோ நீங்கள் ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா கூட போதும். இப்போ நாங்கள் 2 முகூர்த்தமும் அவசியம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. மாதத்தில் நீங்கள் ஒரு முகூர்த்தத்தில் பணம் எடுத்து கவரில் வச்சாலே போதும். அதிலும் இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமானது. முதல்ல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தான், தவற விடாதீங்க.
உங்களுக்கு எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம இதை மாதிரி வந்து இந்த மேரேஜுக்கெல்லாம் வந்து பணம் வச்சு தருவோம் இல்லையா, இந்த மாதிரி என்வலப் நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. இந்த கவர் வந்து எப்பொழுதும் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இப்போ இதே உங்களுக்கு 2-3 கடன் இருக்குது, பேங்க்கில் வந்து இருக்குது, தனி நபர்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி 2-3 கவர் எடுத்துக்கணுங்க.
ஒவ்வொரு கவர்லையும் இருக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தா இதுதான். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இந்த ரூபாய் நோட்டை இந்த கவரில் வைக்கணும் புதுசாக. இது இல்லாமல் எப்பொழுதுமே அந்த கவர் உள்ளார இருக்க வேண்டிய பொருட்கள் இந்த மூன்றும் தான். அதாவது ஒரு பிரியாணி இலை, அந்த பிரியாணி இலையில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதணும். இதில் இடம் இல்லை, முன்பக்கமும் பின்பக்கமும் நீங்கள் எழுதிட்டீங்க, இடம் இல்லை, எந்த மாதத்தில் எழுதுவதற்கு இடம் இல்லையோ அந்த மாதத்தில் இந்த பிரியாணி இலையை நீங்கள் எரிச்சிடலாம். ஏன்னா அந்த பிரியாணி இலை வந்து சூட்சுமமான சக்திகள் நிறைந்தது. இதை எரித்து நீங்கள் எந்த கோரிக்கையை எழுதிட்டு நீங்கள் எந்த கோரிக்கையை எழுதிட்டு நீங்கள் எரித்தாலும் அது வந்து நடக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு சார்ட் பேப்பரில் கவுண்ட் ஃப்ளோ, இந்த கவுண்ட் ஃப்ளோ இந்த இரண்டு வார்த்தைகளுமே பணவரவை இருக்கக்கூடியவை. ஸோ இந்த கவரில் இதை நீங்கள் வச்சிங்கன்னா அதிக பணம் உங்களுடைய கடன் தீர்ப்பதற்காக நீங்கள் சேர்க்க முடியும். அதோட ஒரு பச்சை கற்பூர துண்டு, இது வந்து ஆவி ஆயிடுச்சு, அதாவது எவாப்ரேட் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த கவர் வந்து எப்பொழுதுமே வாசனையாக இருக்கும். அதை மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய இடமும் உங்கள் பீரோவில் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இந்த கவரை வைக்கலாம்.
இப்போ என்ன நேரம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் ஆன்லைன்லேயே எங்கள் கடனை செலுத்திட்டோம். இப்போ கவரில் சேர்த்து வச்ச பணத்தை நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். நீங்கள் அதை வந்து சுப செலவுகளுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஒரு பட்டு புடவை எடுக்க போறீங்க, இல்லை ஒரு வெள்ளி விளக்கு வாங்க போறீங்க, இல்லை உங்கள் குலதெய்வ கோயில் உண்டியலில் போய் போட போறீங்க, இல்லை அன்னதானம் பண்ண போறீங்க, ஏதாவது ஒரு நல்ல செலவுக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை ஏழை எளிய மாணவர்களுக்கு அவர்களுக்கு படிப்பு செலவுக்கு நீங்கள் அதை செலவு பண்ணலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு அதை பயன்படுத்துறது நல்லது. அப்படி இல்லைன்னா அதை போய் நீங்கள் பேங்க்லேயே கட்டிடலாம். இப்போ வந்து ஒரு 5,000 10,000 சேர்ந்துருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பேங்க்லேயே கட்டி அதை கடன் அடைப்பதற்கு அதை உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நடுவில் ஒரு கை செலவுக்கு காசு இல்லை, டக்குன்னு ஒரு சிலிண்டர் வருது, ஒரு 700 ரூபா 800 ரூபா தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரில் இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சேர்த்து வைத்ததுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த தவறை மட்டும் தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.